ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, கண் மூடி திறப்பதற்குள் எல்லாம் முடிய போகின்றது தங்கமே. இனிதான் நீ மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உன்னுடைய முருகன் அப்பா சொல்வதை கொஞ்சம் கேள். உன் மனதில் ஒரு சொல்ல முடியாத சோகம் உள்ளது. அது நீண்ட நாட்களாகவே தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. உன்னுடைய புன்னகையால் அதை நீ மறைக்கின்றாய் தங்கமே. அந்த விஷயத்தில் நான் ஏதாவது செய்வேன் என்று நீ பொறுமை காக்கின்றாய். என்னுடைய முடிவுக்காக அந்த ஒரு விஷயத்தில் நீ பொறுத்து இருக்கின்றாய். உன் பொறுமைக்கான முடிவு காலம் நெருங்குகின்றது. உனக்கான தீர்வு கிடைக்கப் போகின்றது தங்கமே. உனக்கு மன கஷ்டம் தருபவர்கள் வியக்கும் வண்ணம் உன் வளர்ச்சி நிச்சயம் இருக்க வேண்டும். இன்று உன் மனம் மிகவும் கவலையாக உள்ளது என்பதை நான் அறிவேன். கண் மூடி நீ திறப்பதற்குள் உன்னுடைய வாழ்க்கையே மாறப்போகின்றது. ஆனால் இந்த நேரத்தில் நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் தங்கமே. ஏனெனில் எதிர்மறை எண்ணங்கள் இந்த காலத்தில் உன் மனதுக்குள் புக வரலாம். அந்த எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதே. வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் மாறி மாறி வருவது இயல்பு. அவை உன்னை தள்ளிவிட அல்ல, வலிமை ஊட்ட வந்தவை. எதை கண்டும் சோர்வடையாதே தங்கமே. நான் எப்போதும் உன்னோடு இருக்கின்றேன். ஒவ்வொரு படியிலும் என் அருள் உன்னை காக்கின்றது என்பதை நீ உறுதியாக நம்பு. நம்பிக்கையோடு நடந்தால் அதிசயங்கள் உன்னை தேடி வரும். நான் உன்னோடு இருக்கின்றேன். உன் பயம் எல்லாம் உன்னை தொட்டுவிட்டு செல்லும் தென்றல் போல ஓடி விடும் தங்கமே. உன் உள்ளத்தில் தோன்றும் அச்சங்கள் சில நேரங்களில் உண்மையை பிரதிபலிப்பதே இல்லை. நீயே அந்த எதிர்மறை எண்ணத்திற்கு சக்தியை அளிக்க வேண்டியது இல்லை. வாழ்க்கையில் உள்ள வாய்ப்புகள் அனைத்தும் உனக்காகவே திறக்கப்பட்டுள்ளன என்பதை மனதில் வை தங்கமே. உன் மனம் தேவையற்ற சிந்தனைகளால் ஈர்க்கப்படக்கூடாது. நீ கேட்டதை பெறுவாய் என்ற நம்பிக்கை வை. அந்த நம்பிக்கை அடிக்கடி மாறாமல் நிலைத்திருக்க வேண்டும். தெளிவாக இரு. நீ செய்யும் முயற்சிகளில் முன்னேற்றம் உறுதி. பின் தங்காமல் நீ செல்வாய்.
குழம்பாமல் தெளிவாக மகிழ்ச்சியுடன் வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்து. நான் இருக்கின்றேன், என்னை நம்பு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.